ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று. ஓம் சர்ப்பரூபேப்யவஸ்திதாய நமக. பாம்புகளின் உருவங்களிலும் இருப்பவருக்கு நமஸ்காரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கோயம்புத்தூரில் பாபாவின் திருவுருவ படத்திற்கு பூஜை பஜனை நடந்து கொண்டிருந்த போது மாலை சுமார் ஐந்து மணிக்கு ஒரு நாகம் பாபாவின் படத்திற்கு அருகே சென்று அதை நோக்கிய வண்ணம் இருந்தது. யாரையும் பயமுறுத்தாமலும் தொந்தரவு செய்யாமலும், அதே போல் யாராலும் பயமுறுத்தப்படாமலும் தொந்தரவு செய்யப்படாமலும் மாலை ஐந்து மணியிலிருந்து மறுநாள் காலை பதினோரு மணி வரை அங்கேயே இருந்தது. அந்த பாம்பு எண்ணற்ற பக்தர்கள் அதன் மேல் தூவிய மலர்களை ஏற்று நெய்வேத்தியமாக அளிக்கப்பட்ட பாலையும் அருந்தி அமைதியாக சென்று விட்டது. கோயம்புத்தூரில் பாபா இவ்வாறு நாகத்தின் வடிவில் தோன்றிய இடத்தில் அமைந்து எண்ணற்ற பக்தர்களை ஆகர்ஷிப்பது நாகசாயி மந்திர். ஆந்திர பிரதேசம் தோட்டப்பள்ளி மலையில் பூஜ்ய ஸ்ரீ ஓம்கார் சுவாமியால் நிறுவப்பட்ட சாந்தி ஆசிரமத்தில் பாபா அநேக லீலைகள் நிகழ்த்தியதாக வரலாறு. அங்கே ஒரு தினம் ஒரு மாது சுவாமியின் இருப்பிடத்திலிருந்து தனது அறைக்கு சென்று கொண்டிருந்த போது வழியில் ஒரு பாம்பை மிதித்துவிட நேர்ந்தது. ஓம் சாயி என அவள் உடனே கூவினாள். பாம்பு அவளுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காமல் அங்கிருந்து மெல்ல சென்று மறைந்து விட்டது. ஸ்லோகம் தொள்ளாயிரத்து இருபத்து நான்கு. ஓம் சர்வ கர்ம பலத்யாகினே நமகே. செயல்களால் கிட்டும் பலன்கள் யாவற்றையும் துறந்தவருக்கு நமஸ்காரம். பாபாவிற்கு எந்த விதமான பந்தமும் கிடையாது, எந்த விதமான தேவையும் கிடையாது. குருவின் திருவருளால் ஆத்மானுபவம் பெற்று எப்போதும் சச்சிதானந்த நிலையில் இருந்தவாறு தம்மை அண்டி வரும் பக்தர்களுக்காக அவர் அவ்வப்போது செயல்களில் ஈடுபட்டார். நான் செய்கிறேன் என்ற எண்ணம் அறவே இல்லாமல் உள்ளிருந்து இயங்கும் பரமாத்மா ஸ்வரூபமே செயல்புரிகிறது என்ற எண்ணத்துடனேயே அவர்கள் செயல்கள் புரிந்ததால் பலன்கள் எதுவும் அவரை அணுகவில்லை. அந்த பலன்கள் ஏற்பது செயல்கள் புரிய வைத்த பரமாத்மா ஸ்வரூபியே. அந்த பரமாத்மனுடைய பிரதிநிதியாக கருவியாக செயல்பட்ட பாபாவை செயல்களின் பலன்கள் அண்டவில்லை. ஸ்லோகம் தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்து. ஓம் சர்வத்ர சமவஸ்திதாய நமக. எங்கும் எல்லாவற்றிலும் நிறைந்து இருப்பவருக்கு நமஸ்காரம். நானா சந்தோர்கர், ரேகே, மாங்கர் போன்ற பல பக்தர்களுக்கு தாம் எங்கும் எல்லாவற்றிலும் நிறைந்திருப்பவர் என்பதை உணர்த்தி இருக்கிறார் பாபா. நான் உருவமற்றவன், எங்கும் உள்ளவன், நான் எல்லாவற்றினும் உள்ளேன், அவற்றிற்கு அப்பாலும் உள்ளேன், வெட்ட வெளி முழுவதிலும் நான் நிரம்பி உள்ளேன். நீ காண்பது யாவற்றையும் ஒரு சேர எடுத்துக்கொண்டால் அது நான் என்றும் காணப்படுவது யாவும் எறும்பு, ஈ, அரசகுமாரன், ஆண்டி எல்லாமுமே எனது உருவங்கள் என்றும், நான் நீரில் உள்ளேன், வறண்ட இடங்களில், காடுகளில், கூட்டங்களுக்கு நடுவில், தனிமையான பொட்டலில் எல்லா இடத்திலும் உள்ளேன், நெருப்பில், ஆகாசத்தில் உள்ளேன், எந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கும் நான் கட்டுப்பட்டவன் அல்ல என்றும் அவ்வப்போது தாம் சச்சிதானந்த ஸ்வரூபம் நிலையில் இருந்த சமயங்களில் பாபா சத்திய மொழி மொழிந்துள்ளார். ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியுள்ளதையே பாபா கூறுகிறார். பாபாவின் பக்தர்களின் அனுபவங்களை படிக்கும் போது இதன் உண்மையின் சாரம் நன்கு விளங்கும். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து இருபத்து ஆறு. ஓம் சர்வதக பாணிபாதாய நமக. எங்கும் கைகள் கால்கள் உள்ளவருக்கு நமஸ்காரம். சீரடியில் துவாரகாமாய் என்ற மசூதியில் பாபா அமர்ந்திருந்தவாறே ஏதோ ஒரு ஊரில் கருமான் உலையில் விழுந்த குழந்தையை மசூதியில் இருந்த துணியில் கைவிட்டு காப்பாற்றினார். அங்கே குழந்தையை காப்பாற்றியது பாபாவின் பௌதிக உடல் உறுப்பான கையல்ல, அது பாபாவின் சூட்சம சரீரத்து கை. சதாசிவ துண்டிராஜ் என்ற சாது பவ்யாவுக்கு ஹர்தா என்ற ஊரில் பாபா தோன்றி கையில் ஒரு பற்குச்சியை கொடுத்து சென்றார். எங்கும் ஹர்தாவில் சாது பையாவிடம் நடந்தது பாபாவின் பௌதீக உடல் உறுப்பான கால்கள் அல்ல, சூட்சும சரீரத்தின் பாதங்கள். நான் பயணம் செய்ய எந்தவித வாகனமோ புகை வண்டியோ தேவையில்லை எனவும் நான்கு நான்கு கைகளை நீட்டி பக்தர்களை காப்பாற்றுகிறேன் என்றும் பாபா கூறியதெல்லாம் தாம் எங்கும் நிறைந்தவர் என்பதை பக்தர்களுக்கு புரிய வைக்கவே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.